Chennai அருகே தாம்பரத்தில் திருநங்கையிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறித்த வழக்கில் சரித்திர பதிவேடு குற்றவாளி உட்பட 3 பேர் போலீசாரிடம் சிக்கியிருக்கின்றனர். பட்டப்பகலில் கத்தி முனையில் வழிப்பறி செய்த கும்பல் சிக்கியது எப்படி?
Chennai தாம்பரம் கடப்பேரி முத்தமிழ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 31 வயதான திருநங்கை ஆர்த்தி. இவர் தினம்தோறும் கடை கடையாக சென்று திருஷ்டி கழித்து அவர்களிடம் பணம் பெற்று வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் தாம்பரம் GST சாலை பாலாஜி சூப்பர் மார்க்கெட் பகுதியில் வழக்கம்போல் திருஷ்டி கழித்துவிட்டு அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு உள்ளார். அப்போது அவரை நோட்டமிட்ட 3 பேர் கொண்ட கும்பல் ஒன்று பின் தொடர்ந்து வந்துள்ளது. குறிப்பிட்ட இடத்தில் அவரை வழிமறித்து ஆபாசமாக பேசியவர்கள் தகாத முறையில் நடந்து கொண்டனர். இதனால் அச்சமடைந்த திருநங்கை அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றுள்ளார். ஆனால் அதற்குள் அந்த நபர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை காட்டி மிரட்ட ஆரம்பித்தனர். கையில் வைத்திருக்கும் பணத்தை மரியாதையாக கொடுத்து விடுமாறு கத்தி முனையில் மிரட்டியுள்ளனர். பயந்து போன திருநங்கையிடமிருந்து அவர்கள் பணத்தை பறித்து கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த திருநங்கை விஜி இது குறித்து தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் பட்டப்பகலில் வழிப்பறியில் ஈடுபட்ட கும்பலை பிடிக்க களத்தில் இறங்கினர். சம்பவம் நடைபெற்ற இடத்தில் உள்ள CCTV காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்து விசாரணை நடத்தியதில் வழிப்பறியில் ஈடுபட்டது தாம்பரம் கடப்பேரி பகுதியைச் சேர்ந்த பிரதீப் என்கிற விஜி, பாட்ஷா என்கிற மதன், தினேஷ் ஆகியோர் என்பது தெரிய வந்தது. கடப்பேரி பகுதியில் சுற்றித் திரிந்த கும்பலை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பிடிபட்ட பிரதீப் என்கிற விஜி மீது தாம்பரம் காவல் நிலையத்தில் அடிதடி, வழிப்பறி, திருட்டு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரிய வந்தது. இதேபோல் மற்ற இருவர் மீது கஞ்சா உள்ளிட்ட வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. விசாரணைக்கு பின் மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.